அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஏழை எளிய கிறிஸ்தவ மக்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொள்ள ஒரு புனிதமான திட்டத்தை உருவாக்கி ஏழை எளிய மக்கள் ஜெருசலேம் சென்று வர செய்தார்கள். அதை இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். இந்த கருணை இல்லத்தில் ஆதரவற்றவர்களோடு சேர்ந்து கிறிஸ்துமஸ் விழா விழாவை கொண்டாடியதில் எனக்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும் தருகிறது.
தோழி என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு துவக்கியிருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக என்றாலே அவர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பது நாங்கள்லாம் எதிர்கட்சிகள். தலைவர் காலத்திலிருந்து தலைவரும் சரி அம்மாவும் சரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்களும் சொல்றோம். அவங்க எப்படின்னா பொய்ய வந்து வாயால மட்டும் சொல்றதில்ல, அவங்க எழுத்து வடிவிலே கொடுக்கறவங்க திமுக காரவங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த தோழி திட்டங்கிறது வந்து பெண்களுக்கான திட்டம். அது அது பெயர் மாற்றப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அம்மாவை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அதாவது தனியாக உள்ள பெண்கள் வெளியூரிலிருந்து வேலைக்கு வந்து சேரும்போது தனியாக எங்கேயும் போய் ரூம் எடுத்து தங்க முடியாது பெண்கள் என்பதால். அதாவது வாடகையும் அதிகம், சேஃப்டியும் இருக்காது அவங்களுக்கு. அதனால கிராமப்புறங்கள்லேருந்து வெளியூர்லேருந்து வேலை நிமித்தமாக வந்தாலோ வேலைக்கு சேர்ந்த பெண்களுக்கு தங்குவதற்கு இடம் வேணுங்கிறத மனசுல வச்சு அம்மா வந்து இந்த திட்டத்தை பெண்களுக்காகவே செஞ்சிட்டாங்க. அதுல சென்னை, திருச்சி, கடலூர், மதுரை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் செஞ்சாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல செஞ்சது இது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவுல கிட்ட இருபத்தி ஒன்பது இடங்கள்ல விரிவுபடுத்தினாங்க தமிழகம் பூரா.
இது வந்து அம்மா செஞ்ச திட்டம் தான். இது பெயரை மாத்தி தோழி திட்டம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே உள்ள பழைய திட்டம் தான்.
தென்காசி, நெல்லை படுகொலைகள் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு.
ம் ம் ஆமா, தென்காசி மட்டும் இல்லைங்க, த திருநெல்வேலி மட்டும் இல்லை, tamilnadu முழுவதும் அதே நிலைமை தான். அன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு மாவட்டத்தில் சராசரியா பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கொலை நடந்துக்கிட்டே இருக்கு. அதை முக்காவாசி இவங்க மறைச்சிடுறாங்க. மறைச்சிட்டு என்ன சொல்றாங்க, அது ஏதோ வீட்டு பிரச்சனை, அவங்களுக்குள்ள உறவினர் பிரச்சனை, அதனால இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. இதுதான் திமுக அரசாங்கம் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்ன நடந்தது பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, அதாவது கோர்ட்டு வளாகத்துக்குள்ளேயே சாட்சிக்காக வந்த ஒருவர் வந்து போலீஸ்காரவங்க உள்ளார நிக்கிறாங்க, அவங்க கண் எதிரையே கொன்னுட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. அத ஒரு வக்கீல் எதிரில் வந்தவர் ஒரு ஆள் அதுல புடிச்சு கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் நீங்க அடிப்படை ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது முழுக்க முழுக்க போதைப் பொருள் கலாச்சாரம். இந்த திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து தீவிரமா tamilnadu முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல பெண்களும் வெளில போக முடியல, பாதுகாப்பும் இல்லை பெண்களுக்கு. சிறு வயது இளைஞர்கள்லேருந்து இந்த தீய பழக்கத்துக்கு ஆளாகுறாங்க. இத வந்து கண்டும் காணாமையும் இந்த அரசு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா விழுப்புரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில பகுதி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இங்கெல்லாம் வந்து பெரும் மழையினால தண்ணி கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி, சின்ன குடிசைகள் எல்லாம் பூந்து எல்லாமே வெளில அடிச்சுக்கிட்டு போயிட்டு சாமான் செட்டுலேருந்து எல்லாமே போயிடுச்சு. ஆனா முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு நல்லா கவனிங்க. இப்ப தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு இல்லையா ஈரோட்டுக்கு, வந்த உடனே அங்க போறாரு. அங்க போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அங்க போய் நிவாரணம் கொடுக்கிறாரு. இத தமிழ்நாட்டு மக்களும் நல்லா கவனமா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன அர்த்தம் அதுக்கு? விரைவில் தேர்தல் வருது அந்த ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு. அதனால இப்ப போய் பார்த்து அந்த ஜனங்களை பார்க்குற மாதிரி பார்ப்போம், நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற நினப்புல தான் போய் அவர் செஞ்சிருக்காரு. உண்மையா செய்யணும்னா மற்ற பாதிக்கப்பட்ட இடத்துக்கும் செஞ்சிருக்கணும், செய்யல. இதுதான் திமுகவோட வேலை. திமுக வந்து தொடர்ந்து இந்த தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அம்மா வந்து ஆட்சிக்கு வந்தப்ப முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன் வாங்கியிருந்தாங்க. கடன் வாங்கி மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் போச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து மறைக்கிற விஷயமே இல்லை, பிரஸ்ல உள்ளவங்களுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு திமுக வந்து நாலு ஆண்டு காலத்துக்குள்ள இப்போ மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா இருக்கு? கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி அவங்க வந்து கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு தமிழ்நாட்டில் வசிக்கிற குடும்பங்களுக்கு வீட்டு தலையில எவ்வளவு கடன் சுமையை வச்சிருக்காங்க? மூன்றரை லட்சம் ரூபாய் கடனை வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் சொச்சம் இருக்கு. அது முடிவுக்குள்ள நான் சொல்றேன், இந்த அரசாங்கம் போற போக்கு, இவங்க செலவு வந்து உண்மையா செய்ய வேண்டியதுக்கு செய்யறதில்ல, வீண் செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செலவுகளை பண்றதுக்கு இவங்க தேர்தலுக்கு முன்ன நீங்க பாத்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி இவங்க கடன் வாங்கி முடிச்சிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா எனக்கு அரசாங்கத்துல என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது முழுசும் தெரிஞ்ச ஆளுனா, இவங்க மாதிரி எல்லாம் கிடையாது. சும்மா வந்து டிவிக்கு விளம்பரத்தை கொடுத்துக்கிட்டு டிவியில நாலு நிகழ்ச்சியை எடுத்து போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க ஆளு நான்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் ஃபீல்டுக்குள்ள போய் உண்மையா வேலை பார்க்கறவங்க, மக்களை மனசுல நினைச்சு பார்க்கறவங்க. அதனால நாங்க செய்யற வேலை அது. அம்மா அப்படிதான் செய்வாங்க, அம்மாட்ட தான் அப்படிதான் நாங்க பழகி வந்திருக்கோம். அதனால நான் ஒரு எதிர்கட்சி, நான் சொல்றேன், ஏதோ இவங்க மேல பொறாமையில சொல்றேன் அப்படிலாம் எடுத்துக்க வேணாம். நான் கேட்கிற கேள்வி எதுவா இருந்தாலும் சரி, அதுக்கு இன்ன வரைக்கும் அவங்களால பதில் சொல்ல முடியாது.
ஏன் எப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு? நான் சொல்றது எல்லாம் கணக்கு வழக்கோட சொல்றேன், அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்படியே தட்டி கழிச்சுக்கிட்டு போறாங்க. அதாவது என்னை கவனிக்காத மாதிரி போறாங்களாம். ஏன்னா பதில் சொல்ல முடியாது அவங்களால. அதுதான் இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அதே போல இளைஞர்களுக்கு வேலையை நாங்க இப்போ வந்து நாலு வருஷம் ஆகிப்போச்சு. ஏதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏதாவது சுய தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. பெண்கள் பார்த்தீங்கன்னாக்க கிராமம் கிராமமாக நான் போகும்போது வண்டியை மறித்து வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் வந்து டைலரிங் மிஷின்லாம் அம்மா இருந்தப்ப கற்றுக் கொடுத்தாங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் எங்களுக்கு அப்போ பிரித்து கொடுப்பாங்க, கொடுத்தோம். நாங்கள் நாங்கள் வந்து அதை வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஆறு மாதம் எட்டு மாதம் நாங்கள் துணி தைச்சிட்டுக்கோம். எங்களுக்கு அந்த துணி தைக்க தையல் கூலியே எங்களுக்கு கொடுப்பாங்க, அதை வச்சு நாங்கள் நல்லபடியாக இருந்தோம். இப்போ அதெல்லாம் இல்லை. ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுத்தாதானே தைக்கிறதே, யூனிஃபார்ம் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்கு சொசைட்டின்னு ஒன்று இருக்கு, அதில் எந்த வேலையும் நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னு சொன்னால் பணம் இல்லை எதையும் செய்யறதுக்கு. நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அம்மா கொடுத்த லேப்டாப் கொடுக்கல, கணினி கொடுக்கல, சைக்கிள் கொடுக்கலன்னு சொல்கிறோம். பிள்ளைங்களுக்கு எழுதுறதுக்கு பேப்பர் வேணும், அந்த நோட்டு புத்தகமும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, புத்தகமும் கொடுக்கல. எல்லாம் பழைய புத்தகங்களை மொதல் வருஷம் படித்த பிள்ளைங்கள்ட்ட வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தோட நிலைமை. வேற என்ன கேட்கணும்?
மருத்துவ கழிவு மருத்துவ கழிவுகள் கேரளாவிலிருந்து கொண்டு
ஆமாங்க, இது வந்து என்னங்க இப்ப புதுசா இப்ப வருதா? அம்மாவும் ஆட்சி பண்ணாங்கல்ல, அப்ப ஏதாவது இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? வரல. காரணம் என்ன? நீங்க நம்ம ஸ்டேட்டுக்கும், அதாவது நம்ம தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் இடையில வர்ற இடங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் நீங்க வந்து எதுக்காக செக் போஸ்ட் எல்லாம் போட்டிருக்கீங்க? சும்மா வண்ட கழிவு வண்டிகள் வர்றதை விட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கா? நீங்க வந்து நாலு வருஷமா அந்த வேலையை நீங்க கவனிக்கல, அதனால அவங்க இஷ்டத்துக்கு வந்து கொட்டிக்கிட்டு போறாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கலாம், கூட்டணி கட்சி வேறையெல்லாம் இங்க ஆட்சி கேரளால, அதனால ஒன்னும் சொல்ல முடியலையோ என்னமோ. அம்மாவா இருந்தா இது நடக்குமா? நடக்காது. நீங்க கொண்டாந்து கழிவுகளை வந்து அந்த மாவட்ட ஓரத்துல போட்டுருங்க. அதனால வந்து தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இது இங்க வந்து எல்லாருக்கும் வந்து நோய்வாய்ப்படுறாங்க இதனால. இப்ப வந்து கோர்ட்டு வரைக்கும் போய் பிரச்சனை முத்துனதுக்கு அப்புறம் இப்ப நீங்க வண்டியை வச்சுக்கிட்டு அழுறேங்கிறீங்க. இதுக்கு முன்ன நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க என்ன புதுசா நேத்து வந்துச்சா இந்த அரசாங்கம்? வந்து நாலு வருஷம் ஆகுது. நாலு வருடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எப்படி அந்த கழிவுகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? வர்றதுக்கு உள்ள வழியில வந்து யார் நிக்கிறா? tamilnadu போலீஸ் தானே நிக்குது. அந்த போலீஸ் துறையை நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் தானே கையில வச்சிருக்கீங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை ஒவ்வொரு ட்ரிப்பும் குட்டுறது கோர்ட்டு குட்டுது. தலையில ஒரு குட்டு யாரு குட்டுறான்னா கோர்ட்டு குட்டுது. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? ஷோவுக்காக நாலு நாள் வண்டியை வச்சு எடுப்பீங்க. திருப்பி பழையபடி அந்த கழிவுகள்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் வருது. இதெல்லாம் ரொம்ப கண்டனத்துக்குரியது. இது மக்கள் நலன்ல துளியும் உங்களுக்கு அக்கறை இல்லை. அது மட்டும் இல்ல, அந்த கழிவுகள் கொட்டுறதுனால விவசாயம் வேற பெரிய அளவுல பாதிக்கப்படும். அந்த ஏரியாக்கள்ல விவசாயம் பண்றாங்க, வாழை போடுறாங்க, நெல்லு போடுறாங்க, காய்கறிகள் போடுறாங்க. இது எல்லாம் பாதிக்கு உள்ளாகுது. அதனால இந்த அரசாங்கத்தை பத்தி இந்த தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் விளம்பரத்தை நம்பி ஏமாற வேண்டாம். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சட்டசபை நடக்குது அப்படின்னா யாருக்காக நடக்குது? மக்கள் பிரச்சனையை பேசுற இடம் அது. நீங்க என்ன சொன்னீங்க? நான் தான் சொன்னேன்ல, எழுதி எழுதி கொடுத்தே பொய் சொல்றவங்க இந்த திமுக காரவங்க. என்ன நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில இதுவும் வரும். என்ன வருது? நாங்க வருடத்துக்கு நூறு நாள் நாங்க வந்து சட்டசபையை நடத்துவோம் அப்படின்னு வருது. இன்னைக்கு நாலாவது வருஷத்துல இருக்கீங்க. எத்தனை நாள் நீங்க சட்டசபையை நடத்திருக்கீங்க? வெறும் நூத்தி முப்பத்தி நாலு நாள் நடத்திருக்காங்க நாலு வருஷத்துக்கு. அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு முடிய இருநூத்தி நாற்பது முறை சட்டசபை கூட்டி நடத்தப்பட்டிருக்கு. அதுல கவர்னர் உரை இதுக்கு அப்புறம் வந்து இதை பத்தி பேசுறது எல்லாம் சேர்த்து நாலு டு அஞ்சு நாள் நடக்கும். ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது. ஆனா அதுலயும் போய் சொல்றாங்க, அதாவது நாங்க நூறு நாள் நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. அப்பவே நான் நினைச்சேன், இதை போய் தேர்தல் அறிக்கையில கொடுக்க வேணாமே. நம்மளை தேர்வு செய்யறது மக்கள். தேர்வு எதுக்காக செய்யறது? சட்டசபையில நடக்க வேண்டிய விஷயம் ஜனங்களுக்கு உள்ளது நடக்கணும். அதுக்கு தானே ஜனங்க வந்து வாக்களிச்சு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர்றாங்க. நீங்க வந்து அப்பையும் பொய் சொல்றீங்க, அது எழுத்து வழியாவே பொய் சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க இப்ப நடத்தி இருக்கிறது நாலு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி நாலு நாள்.
அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுல பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது நாள் நடத்தியிருக்காங்க. இதுதான் திமுக அரசாங்கம். எங்கேயும் உண்மையை பேச மாட்டாங்க. இப்ப கூட இப்ப நேத்து பாருங்க, இவ்வளவு வந்து ஜனங்க வந்து ரோட்ல நிக்குது, சமையலுக்கு வழி இல்ல, சாப்பாடு கொடுக்கறது இல்ல. அம்மா காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்கங்க அந்தந்த பஞ்சாயத்துல அங்கேயே எங்க பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க? சென்ட்ரலைஸ்டு கிச்சன் அப்படின்னா என்னன்னா, ஒரு இடத்துல சமைக்கிறது, ராத்திரி மூணு மணிக்கு சமைக்கிறது, அந்த சாப்பாடை கொண்டுட்டு போய் நீங்க கொண்டு போய் கொடுக்கறப்ப அது கெட்டு போயிடுது. ஏன் அந்த முறையை நீங்க செய்யறீங்க? அதுலயும் தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க தப்பு பண்ணாத ஆளுன்னா அம்மா மாதிரி கொடுக்கணும். அந்தந்த பஞ்சாயத்துல அங்கங்க பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து யூனியன்ல ஒரு வீடியோ இருப்பாரு, அவர் கண்ட்ரோல்ல விடுவாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். அங்க எந்தெந்த பஞ்சாயத்துல ரொம்ப பாதிப்பு அதிகமாயிருக்கோ அங்க வந்து சமையல் சாமானை வாங்கி கொடுத்து அங்கேயே சமைக்கணும். நம்ம சூடா சாப்பாடு கொடுக்கணும். அதை செய்யல. நான் போறேன், அங்க அந்த மக்கள் சொல்லுது, சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க, ரோட்ல கொட்டிட்டோம், எங்களுக்கு எல்லாம் ஊசி போய் வருது, வாயில வைக்க முடியல, எங்கப்பா சமைக்கிறாங்க. நான் வர்ற வழியில ஒரு கிராமத்துல, இப்ப நம்ம அதை பேரை சொன்னோம்னா அவரை உடனே ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஒருத்தர் வழியில வரும்போது நின்று கும்பிட்டாரு, நானும் கும்பிட்டேன். கிட்ட வந்து நான் பிடிஓங்க அப்படின்னாரு, பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர். அப்படிங்களா, சந்தோஷம் அப்படின்னு. இங்க என்னங்க சாப்பாடுலாம் நான் வர்றேன் ஊசி போய் இருக்குன்னு சொல்றாங்களே ஜனங்க அப்படின்னு. அதெல்லாம் நம்ம அம்மா பீரியட்ல செஞ்சாங்கங்க அங்கங்க சமையல். இப்ப அதெல்லாம் இல்லை, எங்க அது சாப்பாடு வருதுன்னு எங்களுக்கே தெரியல, அதனால எல்லாம் கெட்டு போய் வருது, யாருங்க அவங்களுக்கு சொல்றது அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போனார் அவர். இதுதான் இந்த லட்சணம், இந்த அரசாங்கம் நடத்துற லட்சணமே இதுதான். இப்ப நேத்து பாத்துருப்பீங்களே, ஊரு ரெண்டு பட்டா என்ன, அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ஜனங்க எங்க கஷ்டப்பட்டானா என்ன பண்ணானா அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஜனங்களை எப்படி ஏமாத்துறது அது ஒண்ணுதான் கையில இருக்கு அவங்கள்ட்ட. நேத்து என்ன பண்றாங்க, உடனே அவங்க கட்சி கூட்டத்தை போடுறாங்க. உடனே அங்க என்ன பேசுறாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம தான் வெற்றி பெறணும், நம்ம கூட்டணி தான் வெற்றி பெறணும் அப்படின்னு பேசுறாங்க. இந்த ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்கு இடையில, இதுல என்ன பண்ணுவாங்க, இப்ப இப்ப அந்த வேலையை தான் ஆரம்பிக்க போறாங்க. நீங்க மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் சொல்றேன்னா, பத்து லட்சம் கோடியெல்லாம் நம்ம வந்து கடன் வாங்கிட்டோம்னா இந்த tamilnadu அரசாங்கம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. சும்மா வாய் முழங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அது எனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியல. அதனால அந்த வேலையை முதல்ல பாருங்க அப்படிங்கறதையும் நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன்.
நேற்று தினத்துல அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது சொன்னாரு, அதிமுக மக்கள் செல்வாக்கை இழந்துருச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி
அதிமுக தலைமையில்
அது போய் பார்ப்போம், போய் பார்த்தா தானே தெரியும். இப்ப நான் போயிட்டு வந்தேன்ல எல்லா இடத்துக்கும், எனக்கு தெரியுது. நான் இப்ப அதுக்கு மேல சொல்ல விரும்பல. அம்மா ஆட்சி வந்ததும் அன்னைக்கு சாயந்தரம் பேசுறேன், பேசாம இருங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு.
ம்
அதிமுக எப்படி எல்லாம் வாக்கு வங்கியை இழந்திருக்கு அப்படின்றதை முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் அதிமுக வாக்கு வங்கியை இழந்திருக்குன்னு சொல்றாரு.
ம்
அதெல்லாம் உண்மைதானா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்கிறது தான். நீங்க உங்களுடைய அரித்மெட்டிக் கணக்கெல்லாம் இங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட செல்லாதுங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து, நான் பெருமையா சொல்லுவேன், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புத்திசாலிங்க. அதனால இந்த முறை அந்த தவறு நடக்காதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால நல்லது நடக்கும், அம்மா ஆட்சி வரும். அது எப்படி வரும்னு கேட்காதீங்க, வரும். அதனால நிச்சயம் நீங்க பாருங்க, நல்லதுதான் நடக்கும். இந்த மக்களை காப்பாத்தி ஆகணுங்கிற முனைப்போட தான் என்னுடைய ஒவ்வொரு அடியும் நான் எடுத்து வைக்கிறேன். அதுதான் உண்மை. அதனால அதை நிச்சயம் செய்வேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
அதிமுக தலைமையில் மக்கள் விரும்பும் மாபெரும் கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காங்க.
ஏங்க, மக்கள் விரும்புறவங்க தானா வந்துருவாங்க, கவலையே படாதீங்க.
கேக் கொடுத்தோம்.
ஆ தம்பி வாங்க வாங்க.
அம்பேத்கர் குறித்து அமித்ஷா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இப்ப நான் இங்க சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டுக்கு இப்ப அசம்பிளியை பத்தி சொன்னேன் இல்ல, இப்ப அதாவது வந்து அசம்பிளி எதுக்காக கூட்டுறோம் என்னன்னு சொல்றோம்ல. அதாவதுங்க, சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை உடைய பெருமையும் புகழும் யாருமே அதுல குறுக்க நிக்க முடியாதுங்க. அது காலாகாலத்துக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளவு வேலைகளை செஞ்சிருக்காரு அவரு. அதனால நம்ம நிச்சயம் அதுதான் இருக்கும். என் யாரும் அதை கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா என்னோட கணிப்பு, எதிர்கட்சிகள் வந்து இங்க மக்கள், அந்தந்த ஸ்டேட் மக்கள், ஏன்னா அது பாராளுமன்றம், அந்தந்த மாநிலத்திலிருந்து வெற்றி பெற்று எதிர்கட்சிக்குன்னு நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க. இவங்க என்ன செய்யணும்? பாராளுமன்றத்தை நடத்த விடணும். முதல்ல நடத்தி அதுல வந்து அவங்கவுங்க ஸ்டேட் பிரச்சனைகள் இதெல்லாம் பேசணும். அதை பேசாம அரசியல் சுய லாபத்திற்காக இந்த மாதிரி போராட்டம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு செய்யறது இது நாட்டுக்கு நல்லது இல்லைங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.